ஸ்வீட்டோ காரமோ, அது SVS கடலை மாவு மற்றும் அரிசி மாவுல செஞ்சா டேஸ்டுக்கு டேஸ்ட், ஆரோக்கியத்துக்கு ஆரோக்கியம்.
Hi viewers, SVS கோதுமாவில் குலாப் ஜாமுன் செய்ய போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
குலாப்ஜாம் செய்ய தேவையான பொருட்கள்: SVS கோதுமை 1 கப், காய்ச்சிய பால் 1 கப், ஜீனி 1 கப், ஏலக்காய் பொடி தேவையான அளவு. முதல்ல ஒரு பெரிய பவுல்ல 1 கப் கோதுமாவை உள்ள போடுறேன். கொஞ்சம் கொஞ்சமா காய்ச்சின பாலை விட்டு கையில ஒட்டாத அளவுக்கு மாவை நல்லா பிணையணும். இதுதான் பதம். மாவு கையில ஒட்டாம இருக்க ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து நல்லா பிணைஞ்சுக்குங்க. இப்படி மாவை குட்டி எலுமிச்சை பழம் சைஸுக்கு உருட்டிக்கிறேன். நீங்களும் இதே போல உருட்டிக்கங்க. அடுத்து குலாப் ஜாமுக்கு பாகு காய்க்கலாம். அடுப்பை பற்ற வச்சு கடாயில 1 கப் ஜீனியை போட்டு 1.5 கப் தண்ணி சேர்த்து
இப்போ ஏலக்காய் பொடியை தூவிக்கிடுறேன் வாசனைக்காக.
நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. 5 நிமிஷத்துல சீனி கரைஞ்சி பிசு பிசுன்னு வந்துடும். பாருங்க, இப்படி வந்ததும் இதை தனியா எடுத்து வச்சுக்கோங்க. கம்பி பதம் தேவையில்லை. அடுப்பை பற்ற வச்சு இரும்பு கடாயில பொரிக்க தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. கொதிக்கிற எண்ணெயில உருட்டி வச்சிருக்க கோதுமாவை மெதுவா ஒவ்வொன்றா போடுங்க. ஒரு நிமிஷம் கழிச்சு திருப்பி விடுங்க. 2 நிமிஷம் போதும். இப்படி கலர் வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு எடுத்து வச்சிருக்க ஜீனி பாகுல போடுறேன். 1 மணி நேரம் ஊற வச்சா போதும். ருசியான குலாப்ஜாம் ரெடி ஆயிருச்சு. இப்படி கோதுமாவுல செஞ்சு பாருங்க, செமையா இருக்கும். குலாப்ஜாம் மாதிரியே சாஃப்டா இருக்கும். நீங்களும் வீட்டுல ட்ரை பண்ணிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.